நம்ம ராக்கெட் தான் ராபிட்டா கன்வெர்ட் ஆயிட்டாரு.
எங்க ஹோட்டல மீன் குழம்பு சாறு.
ஒரே ஜெபம் தான், பிரேயர் தான்.
ஹalleluya ஹalleluya.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜெய் ஜெய் கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Nayanthara செம்ம. nayanthara அந்த ஒரு பேர் மட்டும் தானே, அவங்க தானே படமே.
Nayanthara acting super.
Nayanthara mass.
Lady super star story selection acting ரொம்ப நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பர் சார். ஒரு பட்டாம்பூச்சி தான் ரொம்ப சேட்டை பண்ணுது.
மூவி செம்மையா இருந்துச்சு. அவங்க ஆக்டிங் செம்ம செம்ம செம்ம.
Super super super.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Super ji, super.
Okay G.
நல்லா நல்லா இருக்குங்க. படம் நல்லா இருக்கு. nayanthara mass.
Second half சூப்பரா இருக்கு. nayanthara acting super.
நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
செம்மையா இருந்துச்சு படம். அவங்க தானே படமே. nayanthara அந்த ஒரு பேர் மட்டும் தானே. சூப்பரா இருந்துச்சுண்ணா. மூவி நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்கு. சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கு. நல்லா இருந்துச்சு சார், பார்க்கலாம்.
nayanthara செம்ம. கான்செப்ட் நல்லா இருக்குதுண்ணா. ஃபிளாஷ்பேக் எபிசோட்ல ஃபீல் நல்லா கேரி ஆயிடுச்சு. Lady super star story selection acting ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Worth bro, worth bro.
நல்லா இருக்குது படம், நல்லா
நல்லா இருக்கு.
நயன்தாராக்காக ஒன் டைம் பார்க்கலாம். Different movie.
நல்லா இருக்கு
படம். சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Ultimate bro. Double acting super.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பியூட்டிஃபுல்.
சூப்பர்.
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பர் சார். ஒரு பட்டாம்பூச்சி தான் ரொம்ப சேட்டை பண்ணுது.
ஆமா ப்ரோ, nayanthara வேற லெவல்.
ப்ரோ மூவி செம்மையா இருந்துச்சு. அவங்க ஆக்டிங் செம்ம செம்ம செம்ம.
செகண்ட் ஹாஃப்ல அந்த பிளாக் கெட்டப் எப்படி இருந்தது?
செம்மையா இருந்துச்சு எல்லாமே.
நல்லா இருக்கு.
சூப்பர்ண்ணா.
நல்லா இருக்கு ப்ரோ. விஷுவலாவும் படம் ஸ்டன்னிங்.
நயன்தாராக்காக பார்க்கலாம். nayanthara சூப்பர் பண்ணிருக்காங்க.
என் சேனல்ல வந்து பாருங்க.
படம் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சி. நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாரும் என்ஜாய் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்தது. nayanthara மேமோட அந்த இன்னொரு கேரக்டர் வந்து எல்லாரும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்தது அவங்க கேரக்டருக்கு. ஸோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக எல்லாரும் போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for coming. வந்து எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் பாருங்கள். நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப சந்தோஷம். நன்றி. சூப்பராக இருந்தது. என்ன ப்ரெஸ் மீட்ல எல்லாம் இதை பற்றி தான் பேச. அப்படியா? நல்லா இருந்தது. ப்ரொஃபஷனலாக இருப்பாங்க. ஒன்றும் ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு புது ஆர்டிஸ்ட் அப்படிலாம் ட்ரீட் பண்ணாமல் ரொம்ப கேஷுவலாக இருந்தாங்க செட்ஸில். ஸோ ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருந்தது.
நீங்கள் எதிர்பார்த்ததுல அந்த எமோஷன்ஸ்லாம் கரெக்டாக மக்கள்கிட்ட கன்வே ஆச்சு?
இல்லை, ஆமாம், எனக்கு கதை கேட்கும்போது ஒரு ஃபீல் இருந்தது. இப்போ அதை விட இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது ரொம்ப சூப்பராக கனெக்ட் ஆச்சு. ரொம்ப எமோஷனலாக இருந்தது. ரொம்ப பிடிச்சது. கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.
Actually சொல்ல போனால் ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் வந்து ஸ்டோரி வந்து நேரேஷன், பவானி நேரேஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பிளாக் கேரக்டர் ரொம்ப பாதிச்சது. இப்போ இந்த சொசைட்டியில் எல்லாம் என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அது வந்து நிறையா இருந்தது. பவானி கேரக்டர் வந்து சொல்ல போனால் அந்த லவ், அந்த அந்த ஸ்க்ரீன் ப்ளே அது எல்லாமே டோட்டலாக ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக பார்க்கலாம்.
யோகி பாபுவோட காமெடி
நல்லா பண்ணியிருந்தார். சூப்பராக இருந்தது.
மியூசிக் எப்படி இருந்தது இந்த படத்தில்?
மியூசிக் நல்லா இருந்தது.
படம் எப்படி இருந்தது?
படம் நல்லா இருக்கு.
நயன்தாரோட ஆக்டிங் ரெண்டு கேரக்டர்ல எந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது?
ரெண்டு ரோலுமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆக்டிங்லேயும் சரி, எல்லாமே பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஒன்லி திங் என்னன்னா, நயன்தாராக்கு ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்கோப் இருக்குது. எஸ்பெஷலி பவானின்ற கேரக்டர் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா லேடி சூப்பர் ஸ்டார் அளவுக்கு இருக்கவங்க இந்த மாதிரி டீக்ளாமா ஒரு ஃபுல் டார்க் மேக்கப்பில் வர மாட்டாங்க. அவங்களுக்காகவே எடுத்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக one time watch kids and ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஃபுல்லாக ஹாரர் அப்படி இப்படி இருக்கிறதுனால.